This video sponsored by SBO School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கத்துக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வறியவனின் சாதுரியம் சிரிக்க மற்றும் சிந்திப்பதற்கான கதை. வறியவன் ஒருவன், அதாவது ஏழையான ஒருவன், பணம் படைத்த உறவினர்கள் வீட்டில் விருந்தொன்றுக்கு அழைக்கப்பட்டான். அதாவது பணக்கார வீட்டிற்கு அழைக்கப்பட்டான். விருந்திற்கு அணிந்து செல்ல அழகிய உயர்ந்த ஆடை அவனிடம் இல்லை. ஆனால் நல்ல ஆடையில்தான் அங்கு செல்ல வேண்டும். தன்னிடம் உயர்ந்த ஆடை இல்லாததால் பஞ்சில் நெய்ந்த மெல்லிய ஆடையொன்றை அணிந்து சென்றான். தன் ஆடையை கண்டு பிறர் எள்ளி நகையாடக்கூடாது என்றெண்ணிய அந்த வறியவன் விசிறியொன்றை கையில் எடுத்து விசிறிய வண்ணமே அங்கு சென்றான். அங்கு அமர்ந்த பொழுதும் விசிறிக்கொண்டே இருந்தான். இயல்பாகவே கோடை வெப்பம் என்றால் எனக்கு மிகுந்த வெறுப்பு. எனவே வாட்டும் குளிர்காலத்தில் கூட விசிறியால் விசிறிக்கொள்வேன் என்று அக்கம் பக்கத்தினர் கேட்பதற்கு முன்பாகவே சொல்லிக் கொண்டான். வறியவனின் இந்த போலி நாடகத்தை வெளிப்படுத்த திட்டமிட்டான் அந்த பணக்காரன். விருந்தின் முடிவில் எல்லோரும் உறங்க படுக்கைகள் பாதுகாப்பான உள் அறைகளில் தனித்தனியாக ஒதுக்கப்பட்டது. இந்த வறியவனுக்கு மட்டும் வீட்டின் முகப்பில் உள்ள குளத்தின் அருகில் திறந்தவெளி திண்ணையொன்றில் மெல்லிய படுக்கை விரிக்கப்பட்டு அதில் புல்லினால் செய்த தலையணை வைக்கப்பட்டது. பின்னர் போர்த்தி கொள்ள போர்வை எதுவுமின்றி வறியவனை அங்கு படுத்து உறங்குமாறு கூறிவிட்டு சென்றார். அந்த வறியவன் என்னதான் செய்கிறான் என்று அறிந்து கொள்வதற்காக பக்கத்தில் நின்று நடக்கப் போகும் வேடிக்கைகளை காண துடித்துக் கொண்டிருந்தான் விருந்து கொடுத்தவன்.
குளிர் தாங்க மாட்டாமல் நள்ளிரவில் படுக்கையிலிருந்து எழுந்தான் வறியவன். பக்கத்தில் குளமல்லவா, குளிர் மிக அதிகமாக இருந்தது. படுக்கை விரிப்பை எடுத்து போர்த்தி கொண்டு தப்பி ஓடிச் செல்ல முனைந்தான். பரபரப்பில் படுக்கை விரிப்பு தட்டி அருகிலிருந்த குளத்தில் தவறி விழுந்து விட்டான். இந்த வேடிக்கையை பார்த்து கொண்டிருந்த விருந்து கொடுத்தவர் என்ன நடந்தது என்று ஒன்றும் அறியாதவன் போல் அந்த வறியவனிடம் கேட்டான். வெப்பத்தின் மீது எனக்குள்ள வெறுப்புதான், வேறொன்றுமில்லை என்று அலட்டிக் கொள்ளாமல் பதிலளித்தான் வறியவன். திறந்த வெளி திண்ணையில்தான் எனக்கு நீங்கள் படுக்கை போட்டீர்கள் என்றாலும் உங்கள் குளத்தில் குளித்துவிட்டுத்தான் தூங்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்று பக்குவமாக விடையளித்தான் வறியவன். இதிலிருந்து அவனுடைய புத்திசாலித்தனம் வெளிப்பட்டது. வறியவனாக இருந்தாலும் அந்த சமயத்தில் தனது புத்திசாலித்தனத்தினால் சமாளித்துக் கொண்டான். இக்கதையின் நீதி: சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். வறியவனானாலும் அந்த சூழ்நிலையை சமாளிக்க தெரிய வேண்டும் என்பதே இக்கதையின் நீதி.